என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான ஹதீஸ் ruqya. ruqya என்றால் என்ன? ஓதி பார்த்தல். இதை பற்றி அறிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாத்தில் ஷிர்க் மற்றும் ஃபித்அத் இல்லாமல் ஓதி பார்க்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுமதி அளித்துள்ளார்கள். ஃபித்அத் என்றால் புதுமை. அரபியில் ruqya என்றால் தமிழில் ஓதி பார்த்தல் என்று அர்த்தம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தினர் எழுபதாயிரம் பேர் விசாரணையின்றி சொர்க்கம் நுழைவார்கள். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் சகுனம், அதாவது பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள். நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால் தீய முறையில் ஓதி பார்க்கவும் மாட்டார்கள். நோயின் காரணமாக தனக்குத்தானே சூடு போட்டுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் முஸ்லிம் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. இதில் ஓதி பார்க்க மாட்டார்கள் என்பது இஸ்லாம் கூறிய வழியில்லாமல் வேறு வழிகளில் போய் ஓதி பார்க்க அனுமதி இல்லை. ஏனென்றால் ஆரம்ப காலகட்டத்தில் பல ஷிர்கான செயல்கள் மூலம் ஓதி பார்த்தார்கள். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். நமக்கு உடல் வலி, கண் திருஷ்டி, நோய், சூனியம் போன்றவற்றிற்காக நாம் ஓதி பார்க்கலாம் ஹலாலான முறையில். ஆனால் சிலர் ஓதி பார்ப்பது என்றால் பள்ளிவாசலுக்கு சென்று தாயத்து போடுவதும் நூல் முடிந்து கொள்வதும் என்று நினைத்து கொள்கின்றனர். அது ஹராமாகும், சொல்லப்போனால் வழிகேடாகும். அது மட்டும் இல்லாமல் சிலர் அவுலியாக்களின் பொருட்டால் குணமடைய வேண்டும் அல்லது பெரியவர்களின் பொருட்டால் குணமடைய வேண்டும் என்று தவறான முறையில் நேர்த்தி கடன் செய்து கொள்கிறார்கள். இதுவும் ஃபித்அத்தை சேர்ந்ததாகும். இதுபோல ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. நமக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் நாம் முதலில் ஹலாலான முறையில் ஓதிக்கொள்ளலாம். ஹலாலான முறையில் ஓதிக்கொள்வது என்பதை தெளிவாக பார்க்கலாம். அல்லது நல்ல மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்து கொள்ளலாம். இஸ்லாத்தில் மருத்துவம் பார்க்க நமக்கு அனுமதி உண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, மருத்துவம் செய்யுங்கள். எந்த நோய்க்கும் அதற்குரிய மருந்தில்லாமல் அல்லாஹ் இறக்கவில்லை. ஆனால் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு சிலர் மருத்துவர்களிடம் செல்லாமல் சிலரை தேடி இவரிடம் போனால் கைராசியானவர், உடல் நலமாகிவிடும், உடனே சரியாகிவிடும், கைராசிக்காரர்கள் என்று கூறுவார்கள். நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இது தெளிவான ஷிர்க் ஆகும். இதுபோல நாம் ஒரு நாளும் கூறக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் என்பது அல்லாஹ் படைத்துள்ளான். அந்த நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் உதவியால் குணம் ஏற்படும், அதாவது ஆரோக்கியம் ஏற்படும். ஆதாரம் நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு. அதே சமயம் நாம் என்னதான் மருத்துவம் பார்த்தாலும் அல்லாஹ்வின் உதவியின்றி அது குணமடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவம் பார்ப்பது என்பது ஒரு காரணங்கள் மட்டுமே, ஆனால் குணமளிக்கும் ஆற்றலோ அல்லாஹ்விடம் மட்டுமே உள்ளது. தொழுகை, பொறுமை. நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கின்றான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி மூன்று. உலகம் மற்றும் மறுமை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமது உள்ளத்தில் முதலில் வரவேண்டிய எண்ணம் தொழுகைதான். தொழுதால் அல்லாஹ் எனக்கு உதவி புரிவான் அல்லது தெளிவு காட்டுவான் அல்லது ஆரோக்கியம் தருவான் என்ற எண்ணம் உள்ளத்தில் நமக்கு உறுதியாக வரவேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமக்கு ஓதி பார்க்க சில துஆக்களையும் சில சூறாக்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்து உள்ளார்கள். அவற்றை கொண்டு நாம் ஓதி பார்த்து கொள்ளலாம். நாம் முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் மருந்தாகவும், அதாவது அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி இரண்டு. அல் குர்ஆனில் உள்ள சில சூறாக்களையும் சில வசனங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்த்து உள்ளார்கள். அவைகளை பற்றி பார்ப்போம். ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டு சூரத்துல் இஹ்லாஸ், மூன்று சூரத்துல் ஃபலக், நான்கு சூரத்துல் நாஸ். ஆதாரம் நூல் புகாரி ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மற்றும் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஐந்து ஆயத்துல் குர்சி மற்றும் அல் பகராவின் கடைசி ஆயத்துகள் இருநூத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் இருநூத்தி எண்பத்தி ஆறு. பொதுவாகவே நாம் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளலாம். உறங்கும் போதும் நாம் கண்டிப்பாக ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சி ஓதுவதால் எந்த தீங்கும் நமக்கு இரவு ஏற்படாது.
அதே போல அல் பகராவின் கடைசி இரண்டு இரநூத்தி எண்பத்தி ஐந்து, இரநூத்தி எண்பத்தி ஆறு கடைசி இரண்டு வசனங்களையும் நாம் பொதுவாக எந்த நேரத்திலும் ஓதிக்கொள்ளலாம். இரவில் இதனை கண்டிப்பாக ஓதிக்கொள்ளவும். ஆதாரம் நூல் புகாரி ஐயாயிரத்தி ஒன்பது. மேலே உள்ள சூறாக்களையும் வசனங்களையும் நாம் ஓதி நமது உள்ளங்கையில் ஊதி அவற்றால் தமது முகத்தையும் தம் இரு கரங்களால் உடலில் எங்கெல்லாம் படுமோ அந்த இடங்களிலும் தடவிக்கொள்ளலாம். பிறருக்கும் நாம் இதுபோல் செய்தும் விடலாம். மஹரம் பேணி. ஆதாரம் நூல் புகாரி ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஓதி பார்க்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துஆக்களை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அவற்றை நாம் இரண்டு வகைகளாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, நோய் மற்றும் துன்பத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் செய்யும் துஆ. மூன்று முறை துஆ கேட்பது சுன்னத்தாகும். ஆதாரம் நூல் முஸ்லிம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இரண்டு, நோய் மற்றும் துன்பத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தனக்கு தானே துஆ செய்து கொள்வது அல்லது ஓதிக்கொள்வது. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.